ல்லா காத்து எனது பெயர் ஹமாஸ் அகமது நான் இறக்காமத்தை புறப்படாமல் கொண்டு தற்போது நீண்ட ஊர் காசுள்ளூர் மரபுக் கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதரிசாவுடைய நிலம காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மதுரிசாவில் தற்காலிகமாக லீவ் விடுமுறை ஊருக்கு வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோதாவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதரிசாவள நிர்வாகத்தாலே ஒரு தனியார் பஸ் வந்து புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவர் கூறிய பதில் வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால போக விட மாட்டார்கள் அதில் இருந்து டக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் முஸ்த்மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார்கள் அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் தீப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிச்சு இரண்டாவது தீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வரி இருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படி நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைகள்லாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள் போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைகளும் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்ததை நாங்கள் அடுத்த போகிறத்துக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களுடைய கண்ணடு கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை

எங்கட அதிபர் ஓடி போய் அவருக்கு நின்று அந்த ஆமை போஷ்ட மாட்ட போய் கையெடுத்து அவர் சிங்களம் தெரியா அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளைகளில் அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களை மனசு கேட்கல நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில் வாஞ்சி ரெண்டு பிள்ளைகள் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது ரெண்டு பிள்ளையில தான் நான் காப்பாற்றினேன் மைக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி அந்த பிள்ளையில காப்பாற்ற போல மைக்க பிள்ளையிலேருந்து பேரை செடி கூப்பிடுதா அந்த பேரை செடினு காப்பாற்றது ൂക്കമ പോയില്ല അപ്പൊ തന്നെ പോയിട്ട് തന്നെ കടും പോസാ കടും പോളിച്ച് തന്നിലെ പോലെ യാറും പോ തന്നെ என்னைக்கும் என்ன அந்த தைரியம் நல்லா வந்தான்னு தெரியா அந்த தண்ணியில் என்னைக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாந்து போனேன் கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் போக்குள்ள கடும் உள்ளும் அட்டியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில் கடும் கண்டுமே டிரைவன் நீ நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி நானும் நீச்சல் அடித்து அடிச்சு பார்த்துனேன் ஏழு அந்த நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு நீச்சல் பெரிய ஏல அந்த தண்ணியில் அப்படி போஷா போயிட்டு நீ நானும் என்ன மனசு தளர விட்டேன் நாம போகிற இடத்த போய் பார்ப்போம் என்னோட பின்னால் அப்படியோ போய் எலும்பாலவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த செய்கிவாளியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள்லாம் பிடிச்சி அந்த கையில் குடிவாட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காளங்களை புள்ள மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவற்ற நின்று ஆக்கிட்ட கெங்கி கீழா அவளோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலே அவரது நின்று காரை பாட்டி உதவி செஞ்சு அவளை தான் நண்டு செலுத்தணும் நினைக்கிறேன் மனசெல்லாம் அவள் நேரம் சந்திவணுனா அவங்க தான் எனக்கு தயார் செஞ்சு ஒரு போட்டன் எடுத்து வந்து அந்த உடனே திருடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லோரும் முக்கியமாக போன பிள்ளையில் அவ்வளோ பெருந்து ஆசியங்க எங்களோட உண்டா கிடந்த எங்களோட உயிரோட கிடந்தவங்க நாம் எல்லோரும் நாம் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தும்மா எல்லோரும் துவாசியங்க கட்டாங்க எல்லோரும் நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்ச வேலை தான் நான் தந்து பிள்ளையை நான் நான் இறக்காமத்தில் வந்து நீங்கள் குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க இந்த சாய்கா போனதுக்கெல்லாம் தெரியாது நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா குளிச்சு வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது ஏன் என்னால் இந்த ரெண்டு கூழியை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அதனால் நான் இந்த குறிப்புற விஷயம் என்னென்னு சொன்னால் நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் இருக்குது நான் கருதுகிறேன் அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான இப்போ நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் நெடுப்பிலிருந்து எப்படி காத்து காப்பாற்றப்படணும் தண்ணியில இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்றோம் சன்னை ஆ இப்படி காற்றாடிகள் நாம எப்படி காப்பாற்றிக் கொள்றோம் நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடைக்கும் அதனால இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க கட்டாயமான இல்லை செல்ல வர விஷயம் எங்கள் அந்த புள்ளிகளுக்கு ஆசை எங்க எல்லாரும் கை எங்க எல்லாரும் கேளுங்க புள்ளைகளுக்கு போகணுமா